கொண்டு வந்து பெருமை ஒதுங்கி கொண்டிருக்கிறது.
சட்டையோட போயிட்டு இருக்கியா?
இதுக்கே நம்ம ரெண்டு இருப்போம்.
மாடு எல்லாம் கொம்புதானே ரொம்ப ஷார்ப்பா வச்சிருக்கு. கொட்டை நிறுத்தியா? கொட்டை நிறுத்து. திமிருது காலை, அதை லாவகமாக அவிழ்க்க முயற்சி செய்கிறார் மாட்டின் உரிமையாளர். வாட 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 கொண்டிருக்கிறது அந்த காலை சுத்தி சுத்தி அடிக்குதியா? அவுத்துங்க அவுத்துங்க.
சங்க காலம் தொட்டு கிமு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வேறு தலைவர்கள் என்று நடை.
எந்த எந்த ஒரு காலாங்கண்ணு பிடிக்காதவங்க காணு. ஐயா என்ன பேரங்க எல்லாம் பிடிக்காதவங்க. ஆக கருப்பர் காலை அலங்காரமாக ஒய்யாரமாக அழைத்துவிட்டு சீறி பாய்ந்து கொண்டு செல்கின்றது. ஆகாய கருப்பர் பவனி வருகிறார். ஆகாய கருப்பர் ஒய்யாரமாக பவனி வருகிறார், பவனி வருகிறார், பவனி வருகிறார். ஹலோ ஹலோ, பொறுமை பொறுமை பொறுமை. இப்ப எந்த மாதிரி பாரு? அது யாரு? சவுண்ட் சவுண்ட் வர்றியா? ஒரு ஒரு மாடு கொடு. ஹலோ ஹலோ, ஒரு ஒரு மாடு ஒரு ஒரு மாடு. ஐயா பொறுமையா ஒவ்வொரு மாடுக்கு தனித்தனியா கொடு. ஒரு ஒரு ஒரு
இறுதி கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறது.
மாடு வந்துகிட்டு இருக்கு. வாடிக்கையில மாடு வருதியா? வாடிக்கையில மாடு வந்துகிட்டு இருக்கு. இருங்க, மாடு வாடிக்கையில வந்துகிட்டு இருக்கு. பார்வையாளர்கள்
யாராவது மாடு அவுக்காம இருந்தா தயவு செய்து அவுத்து விட்டுருங்க. ஜவுளி கிளம்புற பின்னாடி யாரும் மாட்டை அவுக்க கூடாது.
பார்வையாளர் பொறுமையா இருந்து வீட்டுக்கு போகணும். பார்வையாளர்கள் பொறுமையாக வீட்டுக்கு செல்லவும். மாடு வந்துகிட்டு இருக்கு, மாடு வந்துகிட்டு இருக்கு. பார்வையாளர்கள் பத்திரமாக வீட்டுக்கு செல்லவும். ஐயா, தொண்ணூறு மாடு ஒரு முறை சாப்பியா போடு சாப்பியா ஒரு முறை கொடு. இப்ப என்ன வேணும்? அதேப்பா வானம் ஒவ்வொரு மாடம் வரட்டும். யாரு போட சாத்து, போட சாத்து, போட சாத்து. நீ ஒரு மாடு ஒரு கரெக்டா மாட்டுக்காரங்க கட்ட முடியா? மாட்டுக்கார கையில ஒரு
ஹலோ ஹலோ
அதான் கடமை நம்பர் கேட்கிறேன்.
வஞ்சிரிப்பட்டி கோயில் மாடியா? வஞ்சிரிப்பட்டி கோயில் மாடு போது
வஞ்சிரிப்பட்டி கோயில் மாடு தற்பொழுது அழைக்கப்படுகிறது. மெதுவா மெதுவா. திருக்களம்பூர் ஊர் அம்பலகாரம் முருகேசன் அவர்களுடைய மாடு வருகிறது. திருக்களம்பூர் ஊர் அம்பலாரம் முருகேசன் அவர்களுடைய மாடு அவிழ்க்கப்படுகிறது. மஞ்சுவிரட்டு மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பார்வையாளர்கள், மாடுபிடி வீரர்கள், உரிமையாளர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் கொஞ்சம் அமைதி காத்து அமைதியான முறையிலே ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். கொஞ்சம் அமைதி அமைதி, தயவு செய்து அமைதியாக நடத்துமாறு அன்போடு வேண்டி விரும்புகிறோம். மாடு வருது வருது. காளைகள் நிறையாக இருக்கிறது. ஒவ்வொரு காளையாக அவிழ்த்து விடப்படும். பார்வையாளர்கள் திருகலாப்பட்டி முரு விழாக்குழுவினர் அமைதி காத்து ஒவ்வொரு மாடாக அவிழ்த்து விடுமாறு மாட்டு உரிமையாளர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. ஒரே ஆளு ரெண்டு சீறி பாய காத்திருக்கும் வேளையில் வரவேற்று ஒத்துழைப்பு வழங்கிக் கொண்டிருக்கும் அத்தனை காவல்துறை, அரசு நிர்வாகம் அனைவரும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தயவு செய்து தயவு செய்து மாட்டை வெளியில கொண்டாந்து அவுத்து விடுங்க. செம செம. அதை காளையர் அடக்கும் விதம் தனி அழகு. செம செம.
சிறப்பா போய்கிட்டு மஞ்சள் அமைதியே
அருமை அருமை. வெளியில போய் அவுத்து விடுங்க.
ஆளுக்கெல்லாம் சட்டி வாங்கி கொடுக்காதீங்க, ஒரு ஆள் கொடுங்க. அமைதியா போய்கிட்டு இருக்கு.
ரொம்ப சிறப்பா மஞ்சுவிரட்டு நடைபெறுது. மாடு வருது, மாடு வருது, மாடு வருது. கவனம், கவனம், கவனம். வீர வளர்ந்த மண்ணு இது, மோதி பாரு முன்னு என ஒவ்வொரு காளையா தனித்தனியா அவுத்துடுறாங்க. பிடிக்க முடிஞ்சா புடிச்சு பாரு. கொண்டிருக்கும் இந்த jailkatu திருவிழா மஞ்சுவிரட்டை காண வந்திருக்கும் அனைவரையும் ஓவளிப்பட்டி ஊரார்கள் சார்பாக அன்போடு வரவேற்று நீங்கள் பாதுகாப்புடன் மஞ்சுவிரட்டை கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பார்த்து பார்த்து பின்னாடி லாக் பண்ண லாக் பண்ண தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாடு எத்தனை பொருள் போறது, பிடிக்கிறத எத்தனை பொருட்கள்.
மாடு நிறைய இருக்கு, பரிசு பொருள் நிறைய இருக்கு.
அதான் அதான் ஒரு காளையர் மிக அற்புதமாக அந்த காளையை மடக்கிக் கொண்டிருக்கிறார். மாடும் விடுவேனா என்கிறது,
காலையில
காளையரும் விடுவேனா என்கிறார். செம செம. எப்படி கொஞ்சம் விரைவாக மாடுகளை கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
என்னடா கண்ணுக்குட்டி மாதிரி போய்கிட்டு இருக்கு. இந்த கருத்த காலை நிக்கணும்ல.
மாட்டை வெளியே இந்த மஞ்சுவிரட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கொஞ்சம் மாடுகளை வேகமா கொண்டு வாங்க, ஏன்னா நேரம் கொஞ்சம் பொறுமையா கொடுங்க. பரிசு கொடுக்கறவங்க கொஞ்சம் பொறுமையா கொடுங்க. எந்த மாடு அவுக்கக்கூடாது என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நெருங்கி கொண்டிருக்கிறது.
மாடு
இங்கே வருகை தந்து கண்டுகளித்த அத்தனை பார்வையாளர்களும் பாதுகாப்புடன் தங்களது இல்லத்திற்கு சென்று நினைவுகளை மகிழுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வெளியில கொண்டு எல்லாரும் சொன்னீங்கன்னா அவருக்கு புரியாது. ஆஹ் தட்டி தட்டி கொடுங்க. இந்த மாட்டின் உரிமையாளர்களுக்கு மாடுகளுக்கு ஓவளிப்பட்டி ஊராட்சி சார்பாக கொடுக்கப்படுகின்ற சட்டி துண்டு வந்து வெறும் சட்டி துண்டு மட்டும் இல்ல, எங்களோட முழு அன்பு அதுல நிறைஞ்சிருக்கு என்று மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களின் முழுமையான அன்பு நிறைந்த அந்த உங்களின் பரிசு பொருள் உங்களை சென்றடைவதில் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி.